சூப்பரான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. மாயாவும் மணியும் பிச்சு ஒத்துக்கிட்டாங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சாமியை வந்த மாதிரி நடிக்கிறாங்க பத்மாவும் பார்வதியும். அக்கா கனவுல வந்திருக்கு, அதனால தான் சாமி வந்திருக்காங்க. சாமி சொல் பேச்சை வந்து கேட்கணும். இதெல்லாம் பார்த்தா வந்து நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த இடத்துல மணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, சாமி வந்து முடிஞ்சிடுச்சு, நல்லவங்க மேலே வர்றது ஒன்றும் தப்பு இல்லையே. ஆமாம் ஆமாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன்னு சொல்லி காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறப்ப ஏகப்பட்ட பேரை மணி வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்து வராங்க. ஐயா, என் ஒய்ஃபுக்கு சாமி வந்திருக்கு, அதுவும் நம்ம முருகரே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அப்படியா, அப்போனா நிச்சயம் கோயிலுக்கு வந்து போகணும். கோயிலுக்கு போனாதான் இன்னும் அவங்க நினச்ச விஷயம்லாம் வேண்டுதல் எல்லாமே பலிக்கும். வாங்கக்கா போயிட்டு வந்துடுவோம், இல்லைன்னா சரிப்பட்டு வராது, போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்மா பார்வதி இன்னமும் ஃபுல்லாக சொல்லி முடிக்கல, அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் கேளுங்க அதுக்கப்புறம் பேசுங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார் மேலே சாமி வந்திருக்கு இவங்க ரெண்டு பேரில் அப்படின்னு சொல்லும்போது அக்கா மேலே தான் வந்திருக்குன்னு பார்வதி மாட்டி விட்றாங்க. இப்போ யாராவது கேட்டாங்களா, அவங்க ஏதாவது இடக்கு முடக்கா சொல்ல போகிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் சமாளிச்சிடலாம், ஆனால் அவங்கள எப்படி சமாளிக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம பத்மா. அப்பன்னு பார்த்து இவங்க தான் அந்த அதிர்ஷ்டசாலியா, கடவுளே நல்ல வழியை காட்டியிருக்க அப்படின்னு சொல்லி இவங்க கண்டிப்பாக அழகு குத்தியே ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, இவங்களுக்கு துணையாக பக்கபலமாக இருக்கிறது யார் எப்போதும் பார்த்தீங்களா, இப்போ புடவை கலர் கூட ஒத்துமையாக இருக்குது, பார்வதி தான், பத்மாவும் பார்வதியும் ஜோடி சேர்ந்தா அப்புறம் கலக்கல் தான் அப்படின்னு மணி வந்து மாட்டி விட்றாங்க. அண்ணா இப்போ யாராவது கேட்டாங்களாண்ணா, ஏன்னா என்ன மாட்டி விட்றீங்க, என்னம்மா சொல்கிற, பத்மாக்கு ஏதாவதுன்னா நீயும் தானே ஆதரவாக நிற்ப, இவங்க காவடி தூக்கி ஆகணும், இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக கால்நடையாக ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் நடந்து போய் கோயிலுக்கு போகணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி, அவங்க விருப்பத்தை நிறைவேற்றிட வேண்டியதா, நாங்கள் எங்கெங்கே விருப்பப்படுறோன்னு ஆசைப்பட்டோம், எங்களாலலாம் முடியாது, சாமி வந்திருக்குமா, இந்த வீட்டுக்கு நல்லது நடக்கணும்னு நீங்கள் அப்பையிலேருந்து சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த ஆட்டத்துக்கெலாம் நான் வரமாட்டேன்னு பத்மாவும் பார்வதியும் வேக வேகமாக ஓட பார்க்குறாங்க. பத்மாவை ஃபஸ்ட்டு பிடிப்போம், அதுக்கப்புறம் பார்வதியை பிடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு மணியும் சிவராமனும் பத்மாவை பிடிக்க முயற்சி பண்ணுறாங்க. சீனு மாயா என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்களும் ஆட்டத்தில் வந்து கலந்துக்கங்கன்னு மணி வந்து கஞ்சடியாக கண்ணடிக்கிறாங்க. சரி வந்துட்டா போச்சுன்னு சொல்லி அந்த இடத்துல மணி சிவராமன் எல்லாரும் சேர்ந்து பத்மாவை பிடிச்சிடுறாங்க. நில்லு பத்மா, இது எல்லாம் யாருக்கு கொடுப்பனை வரப்போகுது, உனக்கு தானே, கடவுள் உன் மேலே தானே வந்திருக்காரு, நீ ரொம்ப நல்லவளாக இருக்கிறனால தான் இப்படியெல்லாம் நடக்குது பத்மாங்கிற மாதிரி ஐஸ் வச்சிட்டு இருக்காங்க. சீனு என்னடா உன் கடமையை செய்டா அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு ஒரு விஷயத்த வந்து பண்ணிடுறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பத்மானால பேச முடியாமல் அப்படியே வந்து கத்துறாங்க.
அது மட்டும் இல்லாமல் எதோ சொல்லி திட்டுறாங்க. இப்போல்லாம் எதுவும் சொல்லக்கூடாதுமா, சாமி பேரை மட்டும்தான் மனசுல எல்லாமே நடக்கணும், அப்படி நினச்சாதான் நல்லது நடக்கும். பார்வதி நீ எங்கம்மா போன? சிவராமா அந்த காவடி எடுத்து வைப்பா அப்படின்னு சொன்னோன்னே வேணாங்க வேணாங்கங்கிறாங்க. டக்குன்னு காவடி எடுத்து வச்சிடுறாங்க. ஏங்க முதுகெல்லாம் வலிக்குது அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, முருகனை வந்து மனசில் நினச்சிக்க சாமியை, அப்படி இருக்கும்போது உனக்கு நல்லது தான் நடக்குங்கிற மாதிரி அல்டிமேட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காரு நம்ம சிவராமன். இவங்க ரெண்டு பேரையும் நூறு கிலோமீட்டர் வந்து நடக்க வச்சு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து போயிட்டு வரலாம். இப்படியே போகணுமா? ஆமாங்க, இப்படியே போனால் தான் வேண்டுதல் வந்து நடக்கும். ஒரு சூடத்தை வந்து ஏற்றி இவங்க ரெண்டு பேரையும் வந்து சாமி கும்பிடுவோன்னு சொல்லி அப்படியே சூடத்தெல்லாம் வந்து ஏற்றுறாங்க. கடவுளே, எங்கள் வீட்டுக்காரங்க நல்லபடியாக வந்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும், நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விபூதியெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு வாங்க பத்மா பார்வதி சாமி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் பொடி நிறையா நடக்க வச்சு போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நினச்சதெல்லாம் நடந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவராமன்ட்ட மணி பேசுகிறாங்க. இப்போதைக்கு கோயிலுக்கு பக்கத்தில் வந்து போயிட்டு வந்துடுவோம், ஊருக்கு ஒரு நாலஞ்சு நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வருவோம் கோயிலுக்கெல்லாம். அப்படி இருக்கும்போது சீனு மாயம் தனியாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏன்னா பத்மாவும் பார்வதியும் இருக்கிற வரைக்கும் இது நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லும்போது மாமா கரெக்டாக ஐடியா வந்து கொடுத்தீங்க, நம்ம பார்த்துக்கலாம் மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மணியும் சிவராமனும் அப்படியே கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அம்மா முடியல, கை கால்லாம் ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்ன பார்வதி பத்மா கை கால்லாம் வலிக்குதுன்னு சொல்கிறீங்க? பத்மானால பேசவே முடியாமல் ஊ ஊங்கிற மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து மணி வந்து இன்னும் நிறைய வேண்டுதல்லாம் இருக்குது. என்னது இன்னும் நிறைய வேண்டுதல் இருக்கா? நான் இனிமேட்டு அந்த வேஷம் போட்டு நடிக்கவே மாட்டேன்ப்பா. இவர் நம்ம மாயாவை ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று பண்ணலான்னு பார்த்தா நமக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறாரே, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவராமன் ஏகப்பட்ட வேண்டுதல்லாம் வச்சுருக்கானா பார்வதி, நீ என்ன ஏதுன்னு கேட்டியா? நான் ஆளை விடுங்கப்பா சாமி இங்கேருந்து போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறப்ப பெட்டி படுக்கையெல்லாம் கட்டுமா, நம்ம வெளியூர் ஊருக்கு வந்து போக போகிறோன்னு மணி வந்து பேசுகிறாங்க. எங்கங்க இப்போதைக்கு நம்ம எங்கே போக போகிறோம், எதுக்கு அவசியம் இருக்குது, எங்கேயும் போக வேணாம். அதெல்லாம் இல்லை, நானும் சிவராமனும் பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து கோயில் குளம் எல்லாம் போயிட்டு வரணும். நீ தானம்மா சொன்ன ஆசைப்பட்ட, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வீட்லேயே இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீ வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து மாயாட்ட பேசுகிறாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கோயில் டூர் பயணம் வந்து போக போகிறோம், வரத்துக்கு நாலு நாள் ஆகும் மருமகளே, புரிஞ்சிச்சா? நாலு நாள் ஆகுங்கிற மாதிரி அழுத்தி சொல்கிறப்ப மாமா என்ன இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு, இதுக்கு பின்னாடி உள்குத்து எதுவும் இருக்குமோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் யோசிக்கிறாங்க. தெரியலையே, மாயாவை பார்த்து நாலு நாள் ஆகும்னு சொன்னானா என்ன காரணம் தெரியல, என்னக்கா நீங்கள் இப்படி வந்து யோசிக்கிறீங்க, கரெக்டாக யோசிங்க கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நாங்கள் தான் சொல்லிட்டோம்ல, சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு கிளம்புறதுக்கான வேலையை பாருங்கன்னு சொல்லும்போது ரமணி பாட்டி வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு? நாங்கள் எல்லாம் கோயில் டூர் வந்து போயிட்டு வர போகிறோமா, வீட்டை நல்லபடியாக பார்த்துக்கங்க. நம்ம மாயாவும் சீனுவும் வீட்லேயே இருக்கட்டும், அவன் பிஸ்னஸ்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குல்ல, நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே ரமணி பாட்டி நானும் வரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சீக்கிரம் கிளம்புங்க, உங்களுக்காக தான் நம்ம இப்போ கோயிலுக்கெல்லாம் போகிறோங்கிற மாதிரி ரமணி பாட்டி வந்து அல்டிமேட்டாக சொன்னோன்னே வேறு வழியே இல்லை, பாட்டியும் சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் வரீங்களா, இல்லை காலையில் பூஜை செஞ்ச மாதிரி திருப்பியும் முதலேருந்து பூஜை செஞ்சு அந்த கோயிலுக்கெல்லாம் போகலாமா அப்படின்னு சொன்னோன்னே வேணாம் வேணாம் நாங்கள் வந்துடுறோம், ஆளை விடுங்கப்பா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பலான் இருக்காங்க. மாயா கிட்ட வந்து பேசுகிறாங்க. மாயா, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும். சீனோ ரெண்டு பேரும் பார்த்து அனுசரித்து புரிஞ்சுக்கங்க, நாங்கள் போயிட்டு வந்துடுறோங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சுற்றி இருக்கிறது எல்லாம் எனக்கு புரியவே இல்லை. நம்ம திட்டம் போட்டது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்குது. கடைசியில் பார்த்தா நம்ம இன்றைக்கி ஓட ஓட விட்டுட்டாங்க. எல்லோரும் சேர்ந்து நம்ம என்னென்னமோ நினச்சோம், கடைசியில் காமெடி பண்ணது நம்மளா வச்சு இவங்க எல்லோரும் காமெடி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப ஒரு அதிகாரி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பாடா இப்போ தான் வந்து திருப்தியாக இருக்குன்னு பத்மாவும் பார்வதியும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.